simbu வோட செகண்ட் இன்னிங்ஸு வேறு லெவலில் போயிட்டுருக்கு. என்ன கொஞ்சம் லேட்டாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா அவர் எப்போ உடம்பெல்லாம் குறைச்சி வேறு லெவலில் திரும்பி வந்து maanaadu அப்படிங்கிற ஒரு 100 கோடி வசூல் படத்தை கொடுத்து தெறிக்க விட்டாரோ அதுக்கப்புறம் அவருடைய கேப் வேறு எங்கேயோ போயிடுச்சு. ஆனாலும் கூட maanaadu அளவுக்கு கௌதம் மேனன் இயக்கிய வெந்து தந்து காடு ஹிட் ஆகலை. ஹிட்டு தான், பட் maanaadu அளவுக்கு இல்லை. அதே மாதிரி வெந்து தந்து காடு அளவுக்கு அவருடைய 10 தலை படம் ஹிட் இல்லை. ஏன்னா எல்லா ஹிட்டு படமாக இருந்தாலும் கிராஃப் கீழே தான் போயிட்டுருக்கே அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குது. ஆனாலும் கூட அதுக்கெல்லாம் பதில் சொல்கிற விதமாக தான் நம்ம மணிரத்னம் இயக்கத்தில் உலகநாயகன் kamalhaasan கூட simbu அவர்கள் நடிச்சவர தக்லை பதில் சொல்லும் அப்படிங்கிறாங்க. இந்த படத்தில் கமலுக்கு ஈக்குவலான கேரக்டரில் தான் நம்ம simbu அவர்கள் நடிச்சிருக்காரு. ஸோ கண்டிப்பாக ஆக்ஷன்லாம் அனல் பறக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்தில் STR 48 படத்தை எப்போ ஆரம்பிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி, அந்த கேள்வியோட உருவம் இன்னும் பெருசாகிட்டு தான் இருக்கு தவிர அதுக்கான பதிலே கிடையாது. இப்போ simbu அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அசத்தலான ஒரு படத்தில் கமிட் ஆயிருக்காரு. அது வேற ஒரு படமும் கிடையாது. கடந்த வருஷம் ரிலீஸ் ஆன 2018 அப்படிங்கிற மலையாள படம் வேற லெவலில் இண்டஸ்ட்ரி ஹிட் ஆச்சு. இந்தியா முழுக்க அந்த படம் வேற லெவலில் தெறிக்க விட்ட ஒரு படமாச்சு. அந்த படத்தோட இயக்கர் தான் ஜூட் ஆந்தனி அப்படிங்கிறவர். அவர் தான் இப்போ simbu வந்து ஒரு பிரம்மாண்டமான ஆக்ஷன் படத்தை எடுக்க போகிறாரு. இந்த படத்தை தயாரிக்க போகிறது ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்திருக்கு. அதே சமயத்தில் இந்த படத்தை தயாரிக்கிறதுக்கு நம்ம தில்ராஜுக்கா பார்த்தீங்களா, வாரிசு தயாரிப்பாளர் நம்பர் ஒன் அவரே தான். அவர் வந்து பயங்கரமாக போட்டி போடுறாரு இந்த ப்ராஜெக்டை தானே தயாரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. பட் இன்னும் யார் ஃபைனல் ப்ரொடியூசர் அப்படிங்கிற அந்த போட்டி இன்னும் நிலவிட்டு தான் இருக்குது. இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. மொத்தத்தில் இந்த ப்ராஜெக்ட் உறுதியாயிருச்சு. இந்த ப்ராஜெக்டை தயாரிக்கிறது ஏகப்பட்ட போட்டி இருக்குது. ஸோ இதில் கூடுதல் சுவாரஸ்யம் என்ன அப்படின்னா, simbu வோட இன்னொரு மெகா மெகா ஒரு ஹீரோவும் நடிக்கிறாரு. அவர் வேற யாரும் இல்லை, நம்ம மலையாள ஹீரோ மோகன்லால் தான். ஸோ மோகன்லால் simbu, simbu மோகன்லால் எப்படினாலும் சொல்லிக்கலாம். ஸோ இந்த பிரம்மாண்டமான ஆக்ஷன் படம் விரைவில் உருவாக போகுது. தயாரிப்பாளர்கள் 2 பேரும் போட்டி போடுறாங்க. ஒரு காலத்தில் simbu னாவே தெரிச்சு ஓடுவாங்க தயாரிப்பாளர்கள். பட் இப்போ 2 பேர் போட்டி போடுறாங்க. ஸோ 2 தயாரிப்பாளர் யார் இந்த படத்தை அண்டர்டேக் பண்ண போகிறா, பிடிக்க போகிறா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். simbu வோட இந்த மெகா ஆக்ஷன் ப்ராஜெக்ட் பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.